காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம். வீடியல் வழியதாக்கும் வேரியம் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டொழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது கவி சக்கரவர்த்தி கம்பருடைய அருமையான வரிகள் கம்பராமாயணத்திலே. என்ன சொல்றாரு? வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. அது என்ன சிலை ராமன்? ஏன்னா ராமச்சந்திரமூர்த்தியினுடைய கையில கோதண்டம் என்ற வில் இருக்கிறது. நாம கோதண்டராமனுடைய புகழை பற்றி பேசினால், அவரை தியானித்தால், அவருடைய நாமத்தை ஜபித்தால் நமக்கு எல்லா சம்பத்துக்களும் கிடைக்கும். இதுதான் அவர் கூறிய அருமையான வழி. இதை பின்பற்றியவர் கபீர்தாசர். அவரை பற்றிய வரலாற்றை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது இரண்டாவது அத்தியாயம். அவர் என்ன பண்றாரு கபீர்? எப்படியாவது போய் நாம ராமானந்தர் கிட்ட தீட்சை வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. அது நிறைவேறி விட்டது. ரொம்பவும் சந்தோஷம். ஆனா பாருங்க, இப்போ ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு கதையில. என்னன்னா, அவர் வாழ்ந்த காலகட்டத்துல கோரக்கநாதர் என்ற மகான் இருந்தார். அவருக்கு கொஞ்சம் கர்வம் அதிகம். என்னன்னா, தனக்கு பெரிய தவசக்தி இருக்கின்றது, அதை வைத்து நாம எல்லாரையும் மடக்கிடலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு. அதனால என்ன பண்றாரு, வழிய போயிட்டு எல்லார்கிட்டையும் இவரு சவால் வைப்பாராம், வம்பு கிழுப்பாரு. என்கிட்ட நீங்க வாங்க வாதம் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுவாராம். எல்லாரையும் இவர் ஜெயித்து விட்டார். இப்பொழுது யார் பாக்கி இருக்கிறார்கள்? ராமானந்தர் பாக்கி இருக்கிறார் வாரணாசியில. சரி, நம்ம அங்கேயும் போயிட்டு நம்மளுடைய திறமையை காண்பிக்கலாம் அப்படின்னு வராராம். ஆனா இதை தெரிந்து கொண்ட அந்த மடத்துல இருக்காங்க இல்லையா, ராமானந்தருடைய மடத்துல, அவங்க எல்லாரும் ஓடி போயிட்டாங்களாம் சீடர்களாம். ஏன்னா எல்லாருக்கும் பயம், கோரக்கநாதரை கண்டாலே ரொம்பவும் பயம், அதனால ஓடி போயிட்டாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது யாரு? கபீர் மட்டும் இருக்கிறார். ஆனால் அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம். என்னன்னா, நம்மளுடைய குரு நமக்கு அனுமதித்தார் என்று சொன்னால் நாம் அவரை சுலபமாக ஜெயித்து விடலாம் என்ற ஒரு உறுதியான நிச்சயமான எண்ணம் இருந்தது. இப்போ மடத்துல அமைதியாக உட்கார்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறாராம் ராமானந்தர். அப்போ கோரக்கநாதர் வெளியே வந்து நிற்கிறாரு குடில் வாசல்ல. எங்க போயிட்டீர் ஐயா, வெளியே வாரும், நான் அவங்க கிட்ட வாதம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் அமைதியாக கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறாரா. கொஞ்சம் பயம்தான் அவருக்கு. அப்போ என்ன சொல்றாரு கபீர், குருவே எனக்கு நீங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு நிக்கிறாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, எப்பா எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, நீயும் கிளம்பிடு அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன சொல்றாரு கபீர், ஐயா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் கட்டாயம் ஜெயித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்றாராம். இப்போ அவர் என்ன பண்றது, சரி உன்னால முடிந்த பண்ணிக்கொள்ளப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. கபீருக்கா சந்தோஷம் தாங்க முடியவில்லை. வெளியே வராரு. அவர் சொல்றாரு, நீங்க என்னுடைய குருவை ஜெயிக்கிறது இருக்கட்டும், முதல்ல என்ன ஜெயிங்க அப்படின்னு சொல்றாராம். கோரக்கநாதர் பார்க்கிறார், இவனெல்லாம் நமக்கு அற்பம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, அமைதியா நிக்கிறாரு. ஆனா இவர் என்ன பண்றாரு, கையில வந்து ஒரு நூல் கண்டு வைத்து கொண்டிருக்காரு. ஏன்னா அவர் நெசவு தொழிலாளி அல்லவா கபீர். அதனால அந்த பட்டு நூல் கண்டை எடுத்துக்கொண்டு என்ன பண்றாரு, அதனுடைய முனையை நிலத்திலே நட்டு வைக்கிறாராம். அந்த நூல்கண்டை வானத்தை நோக்கி வீசுகிறாராம். அது அப்படியே நிற்கிறதாம். எப்படி நிற்க முடியும் ஒரு நூல்? நினைத்து பாருங்கள். புவியீர்ப்பு சக்தி என்று ஒன்று உண்டல்லவா? கீழதானே விழணும். ஆனா அவருக்கு யோக சக்தி இருந்தது. அப்போ என்ன பண்றது, அந்த நூல் அப்படியே நிக்குது ஏணி மாதிரி. இவர் மேல ஏறிட்டாராம். எப்படியாவது தாங்குமா அவங்களுடைய வெயிட்டை? ஆனா தாங்குச்சு. இவர் மேலே ஏறி நின்னுக்கிட்டு கூப்பிடுறாராம் கோரக்கநாதரை, ஐயா நாம பூமியில நின்னுக்கிட்டு வாதம் பண்ண வேணாம், வாங்க அந்த இடத்துல நின்னுக்கிட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ இவருக்கு பயம் வந்து விடுகிறது கோரக்கநாதருக்கு. நாம ஏதோ சாதாரணமா நினைச்சிட்டோம், இவர் என்ன பண்றாரு, ரொம்பவும் சித்து விளையாட்டெல்லாம் பண்றாரு, பார்த்தா சின்னவர் மாதிரி இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம். சரி, இதுக்கெல்லாம் நாம பயம் வந்து விடக்கூடாது, நமக்கு நாமளும் கொஞ்சம் நம்மளுடைய மாயாஜால வித்தியை காண்பிக்கலாம் அப்படின்னு என்ன பண்றாராம், ராமானந்தர் மாதிரி உருவம் கொண்டு நிற்கிறாராம். அப்ப இவருக்கு கொஞ்சம் பயம் வந்து விட்டது கபீருக்கு. ஏன்னா குரு மாதிரி நிற்கிறாரே அப்படின்னு. ஆனா ஒரு நிமிடம் தான் சுதாரித்து விட்டார். என்ன பண்றாரு, நீ மட்டும்தான் என்னுடைய குரு மாதிரி நிற்பியா, நான் உன்னுடைய குரு மாதிரி நிற்கிறேன் பார் அப்படின்னு என்ன பண்றாரு, கோரக்கநாதருடைய குரு யாரு, மச்சேந்திரநாதர், அவரை மாதிரி உருவம் கொண்டு நிற்கிறாராம். இப்போ என்ன பண்றாரு பாருங்க, கோரக்கநாதர் மகாவிஷ்ணுவை போல சங்கு சக்கர கதாதாரியாக நிற்கிறாராம். இவர் என்ன பண்றாரு, கபீர் சரபேஸ்வரராக நிற்கிறாராம். இவர் என்ன செய்தாலும் அதற்கு ஒருபடி மேலே போய் தானே நிற்கிறார், ஒன்றும் செய்ய முடியவில்லை அல்லவா? தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். எங்கேயும் தோல்வி காணாத கோரக்கநாதர் எங்கே தோற்றுவிட்டார்? கபீர்தாசரிடம் தோற்றுவிட்டார். ஒப்புக்கொள்கிறார். அப்பா நான் என்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு ராமானந்தருடைய காலில் விழறாராம். அப்போ ராமானந்தருக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். ஏன்னா எல்லா சீடர்களும் ஓடிவிட்டார்கள், ஆனால் கபீர் சாதித்து விட்டார் அல்லவா? எவ்வளவு ஆனந்தம் அவருக்கு. அவர் வாழ்த்துகிறாராம், அப்பா ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும், உனக்கு வாழ்க்கையில ஒரு குறைவும் ஏற்படாது அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாராம். இப்போ இவருக்கு கல்யாண வயது வந்து விட்டது. இவருக்கு பெண் தேடுகிறார்கள். அப்போ இவரு முன் ஜென்மத்துல சுகபிரம மகரிஷி அல்லவா, இவர் மேலே ஆசைப்பட்ட இந்திரலோகத்து ரம்பை இப்பொழுது சுந்தரா என்ற பெயரில் அவருடைய சமூகத்திலே வளர்ந்து வருகிறாள் என்று பார்த்தோம். அவரை மணம் செய்வதற்கு கேட்கிறார்கள். பெண் கேட்கும் பொழுது அப்ப என்ன சொல்றாங்களாம் அந்த சமூகத்துல இருக்கிறவங்கெல்லாம், அப்பா இவன் முதல்ல முஸ்லீமே கிடையாது, ஏன்னா எப்ப பார்த்தாலும் ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இவனுக்கா பெண் கொடுக்க போற அப்படின்னு. இது மகாவிஷ்ணுவினுடைய காதிலே விழுந்து விட்டது. அவர் என்ன பண்றாரு, ஒரு பக்கீர் மாதிரி வந்து சொல்றாராம், நீங்க இவருக்கு தாராளமாக பெண் கொடுக்கலாம், இவர் நன்றாக காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு கல்யாணம் சிறப்பாக நடைபெறுகிறது. இல்லறத்தில் நுழைந்து விட்டார் கபீர். அவருக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அருளால 2 குழந்தைகள் பிறக்கிறார்கள். ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும். ஆண் குழந்தைக்கு இவர் கமால் என்று பெயர் வைக்கிறார்.
அந்த குழந்தையும் கபீர் போலவே ரொம்பவும் ஞானத்தோடு வளர்கிறது. இவர்களுடைய வேலை என்ன? இறைவனை தொழுவது, நெசவு தொழில் செய்வது, அடியார்கள் வந்தால் அன்னமிடுவது. இந்த தொண்டை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அது ஒரு பக்ரீத் நேரம். அப்ப என்ன ஆச்சுதுன்னா, ஒரு 100 சாதுக்கள் அன்னதானத்திற்காக வருகிறார்கள். அவங்க வந்து என்ன சொல்றாங்க, கபீருடைய வீட்டை அடைந்து, அப்பா எங்களுக்கு ரொம்பவும் பசியாக இருக்கிறது, எங்களுக்கு உங்களால சாப்பாடு போட முடியுமா, உன்னை நம்பி வந்து விட்டோம், நீ தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு கொஞ்சம் வருத்தம். ஏன்னா வீட்டுல அவ்வளவு பொருளெல்லாம் கிடையாது, அவ்வளவு மளிகை சாமானும் கிடையாது. அப்போ சுந்தரா சொல்றாளாம், நீங்க ஒன்னுத்துக்கும் கவலைப்பட வேண்டாம், இந்த ஊர்ல மிகப்பெரிய செல்வந்தர் இருக்கிறாரு, அந்த வீட்டுக்கு போயிட்டு நீங்க என்ன பணிப்பெண்ணாக என்னை விலை கூறி விடுங்கள், நான் அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேண்டிய மட்டும் நாம பொருளை வாங்கி கொண்டு இவர்களுக்கு அன்னமிடலாம் அப்படின்ற ஒரு உபாயத்தை சொல்கிறார். இவரும் சரின்னு புறப்பட்டு விட்டார். போயிட்டு என்ன சொல்றார் அந்த பணக்கார வீட்டுல அந்த செல்வந்தன் கிட்ட, ஐயா என்னுடைய மனைவியை நீங்கள் பணிவிடை செய்யும் பெண்ணாக ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் எனக்கு இப்பொழுது 100 பேருக்கு அன்னமளிக்க வேண்டிய பொருளை மட்டும் கொடுத்து விடுங்கள், அதற்குண்டான செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கா சந்தோஷம். ஏன்னா அந்த பெண் பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறாள் அல்லவா சுந்தரா, அதனால இப்போ 100 பேருக்கு வேண்டிய உணவை எல்லாம் சமைத்து விட்டார்கள் சுந்தராவும் கபீர்தாசரும். இப்போ எல்லா சாதுக்களுக்கும் அன்னமிட்டாகிவிட்டது. அவர்கள் எல்லாம் வாழ்த்தி விட்டு போகிறார்களாம். இப்போ இரவு என்ன பண்றாரு, யாருக்கும் தெரியக்கூடாது இல்லையா தன்னுடைய மனைவியை அந்த வீட்டுக்கு அனுப்புறதுக்கு, செல்வந்தர் வீட்டுக்கு. அதனால தன்னுடைய மனைவியை நன்றாக துணி கொண்டு மூடி தன்னுடைய தோள் மேலே ஏற்றிக்கொண்டு சுமந்து கொண்டு செல்கிறாராம். நடுஇரவில் வீட்டு விட்டு வந்து விட்டாரா? வீட்டுக்கு இவர் மட்டும் வந்து விட்டார். ஆனால் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் கூட ஆகவில்லை, விடியற்காலை வேளையில தடதடவென்று கதவு தட்டும் சப்தம் கேட்டதாம். வெளியே வந்து பார்த்தாக்கா தன்னுடைய மனைவி நிற்கிறாள். பக்கத்திலே ஒரு அரசு அதிகாரியும் நிற்கிறார். யார் இந்த அரசு அதிகாரி? யாருக்கும் தெரியாது. அப்போ அவரு ரொம்ப கோபமா சொல்றாராம் அரசு அதிகாரி, ஐயா உன்னுடைய மனைவியை எங்கே விட்டு விட்டு வந்தீர் அப்படின்னு கேட்கும் பொழுது கபீருக்கு கோபம் வந்து விடுகிறது. ஐயா நான் தெரிந்துதான் விட்டு விட்டு வந்தேன், நீங்கள் ஏன் அழைத்து கொண்டு வந்தீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அரசு அதிகாரி சொல்கிறாராம், நான் அவருடைய வீட்டுக்கு போனேன், அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு சொன்னேன், ஐயா உங்களுக்கு உரிமையில்லாத பொருளை நீங்கள் எடுத்து வந்து விட்டீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது பணக்காரனுக்கு பயம் வந்து விட்டது. ஏன்னா தன்னுடைய மனைவி அல்லவே சுந்தரா, கபீருடைய மனைவி அல்லவா, அதனால பயந்துகிட்டு அனுப்பி வச்சுடுறானாம். யாரு வந்தது இப்படி அரசு அதிகாரியாக? மகாவிஷ்ணு அல்லவா வந்தார். எப்படி காப்பாற்றுகிறார் தன்னுடைய பக்தனை? ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எவ்வளவு அதிசயங்களையும் அற்புதங்களையும் புரிகிறார் தன்னுடைய பக்தனுக்காக. இது ஒரு அதிசயமான சம்பவம். இவர் பாட்டு பாடிக்கிட்டு தறி நெய்வாராம். அப்போ என்னன்னு பாடுவார்? தத்துவ பாடல்களை பாடுவாராம்.
ஏன்னா நாம சூஃபிசம்னு சொல்வோம் இல்லையா, அற்புதமான தத்துவங்களை கொடுப்பார்கள் அல்லவா தன்னுடைய பாட்டிலே. அப்படித்தான் அமைந்தது இவருடைய வாழ்க்கையும். அவர் சொல்றாரு, நெசவு என்ன, பாவு என்ன, போர்வை நெய்யும் நூல்கள் தான் என்ன, 8 கமலங்கள், ஈரிரண்டு ராட்டினங்கள், 5 மூலப்பொருட்கள், 3 போர்வை குணங்கள் எல்லாம் சேர்த்து பரமன் போர்வை செய்ய 10 மாதங்கள். என்ன அர்த்தம் இதற்கு? 10 மாதம் சுமந்த குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள் அல்லவா, இறைவன் அதற்கான வரப்பிரசாதத்தை கொடுக்கிறான் அல்லவா, அதை தன்னுடைய பாட்டிலே சொல்கிறாராம். இந்த பாடல் இவருக்கு ரொம்ப பிடிக்கும், மகாத்மா காந்திக்கு இந்த பாடல் ரொம்பவும் பிடிக்கும். ஏன்னா அவர் அதை கேட்டு ரொம்ப லயித்திருக்கிறார். எவ்வளவு அற்புதமான வரிகள் இது. அதனால அவர் இந்த போலி மதவாதிகளை கண்டிக்கிறார் தன்னுடைய பாட்டுல. எப்படி? நெற்றி நிறைய விபூதியை பூசிக்கொள்கிறாய், ஜடாமுடியை கட்டி கொள்கிறாய், ஆனால் என்ன இருந்து என்ன பயன், உன் நெஞ்சில் அன்பு இல்லையே, இரக்கம் இல்லையே, நீ எப்படி இறைவனை அடைவாய் அப்படின்னு சொல்றாரு. அன்பை வலியுறுத்தாத சமயம் சமயமில்லை என்று கண்டிக்கிறார். எப்பொழுது? 15ஆம் நூற்றாண்டிலேயே கண்டித்த மகான் கபீர். இப்போ பிள்ளைக்கு 7 வயதாகிறது. அவன் என்ன பண்றான் கமால், அப்பா நான் கொஞ்சம் தேசாந்திரம் போயிட்டு வரேன் அப்படின்னு. ஆனா இவருக்கு அனுப்ப மனமில்லையா, நான் சிறு வயதல்லவா பிள்ளை. ஆனா ரொம்பவும் அடம் பிடிக்கிறான், சரி போயிட்டு வா அப்படின்னு. இவன் என்ன பண்றான், ஒரு ஊருக்கு போகிறான். அங்கே ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறார். அவர் ரத்ன வியாபாரி. அவர் என்ன சொல்றாருனாக்கா, ஐயா நான் ரொம்பவும் வயிற்று வலியால் அவதிப்படுகிறேன், எவ்வளவோ மருத்துவர்களை பார்த்து விட்டேன், எவ்வளவோ வைத்தியத்துக்காக செலவு செய்து விட்டேன், ஆனால் ஒன்றினாலும் என்னுடைய நோய் குணப்படுத்த முடியவில்லை அப்படின்னு ரொம்ப கவலையா சொல்றாராம். அப்போ அங்க இருக்கக்கூடியவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்களாம். என்னன்னா, இந்த பிள்ளை இருக்கான் அல்லவா, கபீருடைய பிள்ளை, அவன் முஸ்லீமுக்கு பிறந்தவன் கிடையாது. ஏன்னா அவருடைய அப்பா எப்பவுமே ராமநாமத்தை ஜெபித்துக் கொள்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காராம். இவருக்கு கவனம் அந்த பேச்சின் மீது திரும்புகிறது. எப்பொழுது அவர் கமாலை பற்றி நினைக்கிறாரோ அப்பொழுது அவருடைய வயிற்று வலி பறந்து விடுகிறது. அது அதிசயம் தானே. ஒரு சிறு பிள்ளையை நினைக்கும் பொழுது எப்படி நம்முடைய நோய் குணப்படுத்த முடியும்? ஆனால் அது நடந்தது. ஏன்னா கமால் ரொம்பவும் ஞானி, அவரும் ராமநாமத்தை ஜபிப்பவர். அவருக்கா சந்தோஷம். ஏன்னா எவ்வளவோ செலவு பண்ணியும் குணப்படுத்த முடியாத வயிற்று வலி இந்த பிள்ளையினால குணமானது அல்லவா, அதனால கை நிறைய பண முடிப்பை கொடுக்கிறார். ஆனா இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான் பிள்ளை. என்னுடைய அப்பா திட்டுவார், எனக்கு வேண்டான்னு சொல்லும் பொழுது அந்த பிள்ளை அறியாமல் அவனுடைய உத்திரையத்திலே துண்டிலே ஒரு மரகத பச்சை கல்லை வைத்து விடுகிறார் அந்த செல்வந்தர். இப்போ வீட்டுக்கு வருகிறான் பிள்ளை. வந்து நிற்கும் பொழுது வீட்டுக்கு வெளியே ஒரு ரத்ன வியாபாரி நிற்கிறான். அவன் என்ன சொல்றான், அப்பா உன்னுடைய பிள்ளை என்னுடைய மரகத பச்சைக்கல்லை திருடி கொண்டு வந்து விட்டான், என்னன்னு கொஞ்சம் விசாரி அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாராம். கபீருக்கா நம்ப முடியலையா, நான் தன்னுடைய பிள்ளை திருட மாட்டான், இது நிச்சயம். அப்போ அதட்டி கேட்கிறாரு, நீ திருடினாயா அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்றான் கமால், அப்பா எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனா நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்ட பொருளெல்லாம் அப்படின்னு சொல்றான். ஆனா இவரா பிடிவாதமா நிற்கிறார். அப்போ உண்மையாகவே செக் பண்ணும்போது என்ன இருக்கு, அந்த பையனுடைய துண்டிலே மரகத பச்சைக்கல் இருக்கிறது. ஆனா வெளியே வந்து பார்க்கும் பொழுது அந்த மரகத வியாபாரி எப்படி இருக்கிறார்? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக தரிசனம் கொடுக்கிறாராம். இதை பார்த்தவர்கள் யார்? அவருடைய குரு ராமானந்தர். அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம். ஏன்னா எத்தகைய மகான்களாலும் காண முடியாத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய தரிசனம் அவருக்கு கிடைத்து விட்டது. எப்படி? தன்னுடைய சீடனினால் அல்லவா? அதனால அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம். இப்போ கதையில ஒரு முக்கியமான திருப்பம் இருக்கு. என்னன்னா, இப்போ கமாலுக்கு 7 வயதாயிற்றா? அப்பொழுது வீட்டிலே ஒரு பெரிய யாத்ரிகர்கள் கூட்டம் வந்தது. ஒரு 100 பேருக்கு குறையாமல் இருக்கும். அவர்கள் என்ன கேட்கிறாங்க மறுபடியும் வந்து, ஐயா உன்னை நம்பி வந்து விட்டோம், எங்களுக்கு சாப்பாடு போடுங்கள், அன்னதானம் இடுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது இவருக்கா மறுபடியும் கையில காசு கிடையாது. அவர் என்ன பண்றாரு அப்போ? என்ன பண்றதுன்னு யோசனையா கேட்கும் பொழுது தன்னுடைய பிள்ளை சொல்றானா கமால், அப்பா நீ ஒண்ணுத்துக்கு கவலைப்படாத, இந்த ஊர்லயே பெரிய மளிகை வியாபாரி இருக்கான் இல்லையா, அவனுடைய வீட்டை நான் செக் பண்ணிட்டேன், அவன் பின்னாடி நிறைய சரக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான், நான் என்ன பண்றேன், அவர் வீட்டுக்குள்ள எகிரி குதிக்கிறேன். ஏன்னா காம்பவுண்டு வாலு கொஞ்சம் சின்னதா இருக்கும், ஆனா கதவு இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் பிளவாக இருக்கும். அந்த பிளவின் வழியாக நான் எல்லா சாமான்களையும் கொண்டு வந்து கொடுக்கிறேன், வெளியே நீங்க நின்னுக்கிட்டு இருங்க அப்படின்னு. இதை செய்வதற்கு நடு இரவு போனார்கள் தந்தையும் மகனுமாக. இப்ப என்ன பண்றான் கமாலு, உள்ள எகிரி குதிச்சுடுறான் அந்த மளிகை வியாபாரியினுடைய வீட்டுக்குள்ள. கபீர் வெளியே நின்னுகிட்டு இருக்காரு. சாப்பாட்டு பொருட்களை எல்லாம் எடுத்து வெளியே வந்து விட்டான். அப்பொழுது நெய் டப்பாவை எடுக்கும் பொழுது என்ன ஆச்சுது, ஒரு சப்தம் கேட்கிறது. இவனுக்கா இந்த மளிகை வியாபாரிக்கா ஏதோ திருடர்கள் போல இருக்கிறது அப்படின்னு வெளியே வந்து பார்க்கிறாராம். அப்போ யாரோ வெளியே நிக்கிறா போல இருக்கு ஒரு உருவம். இவர் என்ன பண்றாரு, அப்போ உள்ள யாரோ ஒரு திருடன் இருக்கணும் அப்படின்னு உள்ள போய் பார்க்கிறாராம். இந்த சிறு பிள்ளை நின்று கொண்டிருக்கிறான். இப்ப பாருங்க, இந்த கதவு பிளவு வழியாக அவனுடைய உடம்பெல்லாம் இருக்குது, தலை மட்டும் வெளியே நின்னுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வெளியே வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ பார்த்து இந்த மளிகை வியாபாரி காலை கெட்டியாக பிடித்து விட்டாராம். இவனோ சிறு குழந்தை, பாலகன் அல்லவா, அவனால முடிந்த மட்டும் முயற்சி செய்து பார்க்கிறான். ஆனால் கால்களை விடுவிக்க முடியவில்லை. அப்போ இவன் என்ன சொல்றான், அப்பா கொஞ்சமும் தாமதிக்காத, எப்படியும் கையில கத்தி வச்சுக்கிட்டு இருப்ப இல்லையா, ஏன்னா நெசவு பாவெல்லாம் அறுப்பாங்க இல்லையா, பெரிய கத்தி வச்சுக்கிட்டு இருப்பாங்க நெசவாளர்கள்லாம், அதால என்னுடைய தலையை நீ வெட்டி விடு, ஏன்னா தலை இருந்தால் தானே கண்டுபிடிப்பார்கள் யாருடைய பிள்ளை என்று அடையாளம் தெரியும், நீ வெட்டி கொண்டு போய்விடு, நன்றாக சாப்பாடெல்லாம் போடு அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிடுறானா. எவ்வளவு வருந்தத்தக்க விஷயம். ஏன்னா ஒரு சிறு பிள்ளை கேட்கிறான், எப்படி அன்னதானம் முக்கியது, என்னுடைய உயிர் பெரியதல்ல அப்படின்னு சொல்றான். எத்தகைய ஞானம் இருக்கும், எவ்வளவு பக்தி இருக்கும், எவ்வளவு அன்பு இருக்கும் அடியார்கள் மீது. அப்படி சொல்லும் பொழுது யோசிக்கிறார் கபீர், ஒரு நிமிஷம்தான், சரி வேற வழி கிடையாது, வெட்டிடுறாரு. கத்தி எடுத்து தன்னுடைய மகனுடைய தலையை வெட்டி கையோடு கொண்டு போய் விடுகிறார். இங்கே என்ன இருக்கிறது, தலையற்ற உடல் மட்டும் இருக்கிறது. இதை வைத்து கொண்டு பார்க்கிறான் மளிகை வியாபாரி. சரி நல்லா மாட்டனையா நீ, இன்னைக்கு எத்தனை நாளா திருடுற அப்படின்னு. ஆனா இழுத்து பார்த்தால் என்ன இருக்கிறது, வெறும் தலையற்ற உடல் மட்டும் தானே இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? ஆனால் அவன் என்ன பண்றான், ஒரு காவலாளியை கூப்பிட்டு, எத்தனை நாட்களாக திருடினார்களோ தெரியாது, ஆனால் ஒரு பயம் இருக்க வேண்டும் அல்லவா, இவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் அல்லவா, அதனால இந்த தலையற்ற உடலை ஊருக்கு நடுவுல பொதுமக்கள் முன்னிலையில தொங்க விட்டு விட்டு போய் விடுகிறானா ஒரு கொம்பின்ல, ஒரு பெரிய மரக்கட்டையில. இப்ப என்ன ஆச்சுது, அந்த பக்கமாக வருகிறார்கள் அந்த அன்னதானம் சாப்பிட்டவர்கள், 100 பேருக்கும் அதிகமானவர்கள். அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஆஹா நல்லா சாப்பாடு போட்டான் இல்லையா கபீர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிலாகிச்சுக்கிட்டு வராங்களாம். அப்போ அதை அந்த உருவம் கேட்கிறதாம், தலையற்ற உடல். அது என்ன பண்ணுது, அந்த கமாலுடைய உடல் அது அது கை கூப்பி வணக்கம் சொல்கிறதாம். எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்கள். ஏன்னா அந்த சிறு குழந்தை என்ன பண்ணுது, அந்த யாத்ரிகர்கள் வருகிறார்கள் அல்லவா சாப்பிட்டவர்கள், அவர்களை பார்த்து கை கூப்பும் பொழுது என்ன நடக்கிறது, ஒரு அதிசயம். அந்த தலையற்ற உடலுக்கு தலை எங்கே இருக்கிறது இப்பொழுது? கபீருடைய கைகளில் இருக்குது. அங்கிருந்து வந்து இந்த தலை ஒட்டி கொள்கிறதா, உயிர் வந்து விடுகிறது அந்த உடலுக்கு. எல்லாருக்கும் சந்தோஷம். ஏன்னா எந்த குழந்தை தன்னுடைய தலையும் தர துணிந்ததோ அந்த குழந்தைக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து விட்டார் மகாவிஷ்ணு. ரொம்பவும் சந்தோஷம். எத்தகைய அற்புதம், அதிசயம். அவர் பாடுறாரு கபீர், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் ஆனால் அங்கே அன்பு இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும் நெஞ்சிலே அப்படின்னு சொல்றாரு. இவரை பின்பற்றியவர்களுக்கு கபீர் பந்திக்கல் என்று பெயர். இப்பொழுதும் அவர்கள் அந்த சமூகத்தினர் இருக்கிறார்கள். இவருடைய தொண்டை பாராட்டி இந்திய அரசாங்கம் என்ன செய்கிறது, ஒவ்வொரு வருடமும் நல்ல நெசவு தொழிலாளர்களுக்கு இந்த SANT🌙KABEER என்ற விருதை வழங்குகிறது. இவர் மகா சமாதி அடைந்தது 1518ஆம் ஆண்டு. இவர் என்ன ஆச்சுதுன்னா, இவர் சமாதி அடைந்த நாட்கள்ல ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. இவர் உயிரோடு இருக்கும் பொழுது கொண்டாடாத இந்துக்களும் முஸ்லிம்களும் இவர் மகா சமாதி அடைந்த பிறகு உடல் எங்களுக்குத்தான் சொந்தம், நாங்கள் தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் செய்கிறார்களாம். அப்போ ஒரு பெரியவர் சொல்றாரு, என்னன்னாக்கா, நீங்க ரெண்டு மதத்தவரும் ஒரு போர்வை கொண்டு வாருங்கள், ஆளுக்கு ஒரு ஒரு போர்வை கொண்டு வந்து அந்த உயிரற்ற உடல் மீது நீங்கள் போர்த்தி விட்டு போங்கள், ஒரு 2 நாள் கழிச்சு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாராம். அவர்களும் அப்படியே செய்கிறார்கள். அவர்கள் செய்து விட்டு போனதுக்கு அப்புறம் 2 நாள் கழிச்சு வந்து பார்த்தாக்கா மகான் கபீருடைய உடல் அங்கு இருக்கவில்லை. அவருடைய ஸ்தூல உடல் மறைந்து விட்டது. அவர் சூட்சுமமாக ஜோதியோடு ஐக்கியமாகிவிட்டார் மகாவிஷ்ணுவோடு. இப்போ என்ன இருந்தது அவர் இருந்த இடத்துல? மலர்கள் அல்லவா இருந்தது. மலர்களும் துளசி தலங்களும் மட்டுமே இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு கணமும் அவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை தியானம் செய்து கொண்டு இருந்தார் அல்லவா? அவருக்கு முக்தி கிட்டியது என்பதை நாம் சொல்லவும் வேண்டுமா? அது நடந்ததல்லவா? அவர் மெக்காவுக்கும் போயிருக்கிறாராம். அங்கே அவர் இறை தரிசனத்தையும் பார்த்திருக்கிறாராம். ஏன்னா அவர் இரண்டத்தையும் சமமாக கருதினார். இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் தெய்வம் ஒன்றுதான் என்பது அவருடைய கோட்பாடு. நம்ம பார்த்திருக்கலாம், சீக்கிய புனித நூல் சொல்லுவாங்கல்ல, குரு கிரந்த சாஹிப்னு, அங்கேயும் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எவ்வளவு அற்புதமான மகான், 3 சமயத்தவர்களும் கொண்டாடிய மகான் அல்லவா? அவருடைய திருவடிகளை பணிந்து அவருடைய அருளுக்கு பாத்திரமாவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.